ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, லாஸ்ட்டு ஃப்ரைடே அன்றைக்கி எடுத்த விலாகை தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? வெள்ளிக்கிழமை எங்கள் புரூனை நாட்டில் லோக்கல் ஹாலிடே, பசங்களுக்கெல்லாம் ஸ்கூல் லீவு தான். வெள்ளிக்கிழமை ஆனாலே நம்ம வழக்கமாக ஒரு மார்க்கெட் போவோம். அங்கே லோக்கல் மார்க்கெட்டுக்கு அங்கே போனோன்னா கீரை காய்கறிகள்லாம் வாங்குவோம் இல்லையா? நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மார்க்கெட்டுக்கு தான் நாங்கள் கிளம்பிட்டுருக்கோம். என்னடா ஒரே மார்க்கெட்டுக்கே போயிட்டுருக்காங்க, ஒரே மார்க்கெட் வீடியோவாக வருது அப்படின்னு நினைக்காதீங்க. நான் லாஸ்ட்டாக போட்டிருந்த லாங் வீடியோலையும் மார்க்கெட்டு போயிட்டு அந்த மாதிரி ஒரு day in my life video தான் போட்டிருந்தேன். ஏன்னா வெளியில் அவ்வளோக்கா நாங்கள் போகிறதில்ல இங்கே புரூனை நாட்டில். அதிகமாக வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுக்கு மார்க்கெட்டு, சூப்பர் மார்க்கெட்டு இந்த மாதிரி தான் போவோம். வெளியிலலாம் போய் சுற்றி பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை தான். பட் ஹஸ்பண்டுக்கு வேலை டைட்டாக இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு அவங்க இந்த அளவுக்கு மார்க்கெட்டுக்கு வர்றதே பெரிய விஷயந்தான். அதனால் சரி நம்ம போகிற இடங்களை மட்டும் வீடியோவாக எடுத்து போடுவோம் அப்படின்ட்டு தான் போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு போர் அடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஸ்டார்டிங்லேயே வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. வேறு வீடியோ உங்களுக்கு எது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கோ அதை வந்து பார்த்துக்கோங்க. ஸோ நாங்கள் அப்படியே வந்துட்டு மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு. இந்த மார்க்கெட்டில் வந்து மீனெல்லாம் கிடைக்காது. ஆனால் என்றைக்காச்சும் ஒரு நாள் யாராச்சும் மீன் இந்த மாதிரி வச்சு விற்பாங்க. ஆனால் இது வந்து கடல் மீனாக குளத்து மீனான்னு தெரியல. பார்க்கும்போது வந்து சும்மா பேக் வாட்டர் அந்த குளத்துல பிடிச்ச மாதிரி தான் இருந்தது. ஸோ இங்கே வந்து அவ்வளோக்கா யாரும் மீன் வாங்க மாட்டாங்க. ஒரு சில பேர் வேணால் வாங்கலாம். ஸோ மேக்ஸிமம் வந்து அந்த மீன் மார்க்கெட்டில் தான் வந்து மீன் வாங்குவாங்க. ஸோ என்ட்ரன்ஸ்லேயே ஒருத்தவர் வந்து இளநீ கடை வந்து போட்டிருந்தாரு. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு இளநீ. எவ்வளோன்னு கேட்டோம், ஒரு டாலர் தான் சொன்னாங்க. நல்லா ஒரு டாலர்னால் ரொம்ப சீப்பு தான். சரி அப்போ இளநீ குடிக்கலாம். நாங்கள் காலையிலேயே சாப்பிடாம தான் போயிருந்தோம். வீட்டிலேருந்து ஒரு எட்டு மணிக்கெல்லாம் கிளம்பிட்டோம். ஒரு சீக்கிரமாக போயிட்டு காய்கறி வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து ஒரு ஒம்பது மணிக்கெலாம் வந்துடலாம் அப்படின்ற ஒரு பிளானில் தான் போயிருந்தோம். அப்புறம் பசங்க இளநியை பார்த்தோன்னே இளநீ வேணும்னு ஆதவ் கேட்டானா, அதோட சரி எல்லோரும் ஒவ்வொரு இளநீ குடிக்கலான்னு சொல்லிட்டு வாங்கி இளநீ குடிச்சிட்டு இருந்தோம். அப்புறம் உள்ளே உள்ள தேங்காவையும் வெட்டி தரேன்னு சொல்லிட்டு வெட்டி கொடுத்தாங்க அவங்க. உள்ள தேங்காய், அந்த தேங்காய் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆதவுமே இப்போ நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிட்டான் அந்த உள்ளே உள்ள தேங்காவை. ஆனால் முகில் தான் சாப்பிடவே மாட்டான். அப்புறம் இளநீ குடிச்சிட்டு ஒரு நாலு இளநீ நாங்கள் வாங்கிக்கிட்டோம். ஒரு டாலர்ன்றனால ஒரு டாலர்லாம் வந்து இளநீ கிடைக்காது, எப்பயாச்சும் தான் அந்த மாதிரி ரேராக தான் கிடைக்கும். இப்போ நாங்கள் மூணு இளநீ கிட்ட குடித்தோம். அதுக்கப்புறமா ஒரு மூணு இளநீ வாங்கினோன்னே எக்ஸ்ட்ரா ஒரு இளநியுமே வந்து கொடுத்தாங்க ஃப்ரீயாகவே. அப்புறமா கருவேப்பிலெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, அது ஒரு கிட்ட வந்து வாங்கினேன். அப்புறம் தேங்காய், வாழைப்பூ, வாழைப்பழம் அதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிக்கிட்டோம். அன்னைக்கு இந்த மார்க்கெட்டில் வந்து கம்மியாக தான் வாங்கினோம், நிறைய காய்கறிகள்லாம் வாங்கலை. இங்கேயே வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்ற பிளானில் நான் இருந்தேன். ஹஸ்பண்ட் சொன்னாங்க, இந்த மார்க்கெட்டில் அவ்வளோக்கா காய்கறி வாங்கலை, நம்ம செங்குராங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மார்க்கெட் போவோம் பார்த்தீங்களா, அந்த மார்க்கெட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அப்படியே முடிச்சுட்டு நான் இங்கேயே வாங்கிட்டு போயிடலாங்க, அங்கே போயிட்டு லேட் ஆகும் லேட் ஆகும்னு சொன்னேன். இல்லை போயிட்டு வரலாம், அங்கே போயிட்டு இந்த வாட்டர் மெலன் இதெல்லாமே வாங்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே இங்கே முடிச்சுட்டு அப்படியே அங்கே போயிட்டோம். அப்புறம் கருவாடு இந்த ஃபஸ்ட்டு உள்ள கடை மார்க்கெட்டில் தான் வந்து வாங்குவோம். ஸோ இங்கே நிறைய கருவாடு வந்து கிடைக்கும். நம்ம ஊர் மாதிரி வந்துட்டு உப்பாவெல்லாம் இருக்காது, உப்பு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அப்புறம் அந்த அயில கருவாடு அந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க, அதில் மட்டும்தான் உப்பு இருக்கும். பட் அந்த நெத்திலி கருவாடு சின்ன சின்ன கருவாடுலலாம் உப்பு அவ்வளோக்கா இருக்காது. இந்த கடையில் தான் நாங்கள் எப்போவுமே வந்து வாங்குவோம். அந்த ஒரு பேக்கெட் ஃபுல்லாக பத்து டாலர்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. எப்போவுமே பத்து டாலர் தான் வாங்கியிருக்கோம். ஒரு கிலோ இருக்கும். இந்த டைம் பதிமூணு டாலர்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்போ நான் கேட்டேன், நாங்கள் எப்போவுமே உங்கள் கடையில் தானே வாங்குவோம், நாங்கள் ரெகுலர் கஸ்டமர் தானே, இப்போ என்ன விலை கூட்டிட்டீங்க அப்படி சொல்லி கேட்டேன்னா அப்புறம் தான் அவருக்கு ஞாபகம் வந்துச்சு, ஓ நீங்கள் ரெகுலர் கஸ்டமர்ல, அதனால் உங்களுக்கு பத்து டாலர் தான், மற்றவங்களுக்கு தான் பதிமூணு டாலர்னு. அப்போ நான் கேட்டேன், ஏன் விலை கூட்டிட்டீங்கன்னா, இப்போ கொஞ்சம் விலை கூடிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பத்து டாலரே கொடுங்கன்னு சொன்னார். சரி ஓகேன்னு சொல்லிட்டு அப்படியே வாங்கிட்டு வந்தாச்சு. இங்கே உள்ள மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே ப்ரூனை ட்ரெடிஷ்னல் ரெசிபி எல்லாமே செஞ்சு இந்த மாதிரி ஒரு கடை போட்டிருப்பாங்க. ஒவ்வொரு ஊருக்குமே வந்துட்டு ஒவ்வொரு தின்பண்டங்கள் இருக்கும். இப்போ நம்ம ஊர் சந்தைக்கெலாம் போனோம்னா வடை, போண்டா, சமோசா இந்த மாதிரிலாம் கடை போட்டிருப்பாங்க, பணியாரம் அந்த மாதிரிலாம் போட்டிருப்பாங்கல்ல. அதே மாதிரி இங்கேயுமே ப்ரூனை சந்த மார்க்கெட்லேயுமே வந்து இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ப்ரூனையில் வந்து செஞ்சு சாப்பிட்ற சின்ன சின்ன பண்டங்களாட்டிருக்கு. அதில் நிறைய இருந்துச்சு. அதில் முக்கால்வாசி எல்லா ஸ்வீட்லேயுமே வந்து கொஞ்சம் கலர் ஆட் பண்ண மாதிரியே எனக்கு தோணுச்சு. நல்லா பச்சையாக இருந்துச்சு, நல்லா ரோஸாக இருந்துச்சு, இந்த மாதிரி கலர் ஆட் பண்ண மாதிரியே. இதுதான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலர் ஆட் பண்ணாத மாதிரி இருந்தது. இது வந்து இந்த ப்ரௌன் சுகரில் பண்ணுறது, அந்த குலே மலைக்கா கருப்பட்டி ஒன்று காமிப்போம் பார்த்தீங்களா, அதில் பண்ணுறது. இதை பார்த்தாலே அப்படி தான் தெரிஞ்சிச்சு. இதோட பேர் என்னமோ சொன்னாங்க, பட் எனக்கு வந்து ஞாபகம் இல்லை, நான் மறந்துட்டேன். அது என்னமோ தெரியல, இந்த மலையில் வர்ற பேர் எல்லாமே ஞாபகம் வச்சுக்கிற மாதிரியே இல்லை, மறந்துடுறேன் நான். அப்போ அதை வந்து ஏதாச்சும் ஒன்று வாங்கி தாங்கம்மா அப்படின்னு கேட்டேன்னா அதோட இது வந்து வாங்கி கொடுத்தேன். இந்த ஒரு பேக்கெட்டும் ஒன் டாலர்னு கொடுத்தாங்க. ஒரு அஞ்சு பீஸ் இருந்துச்சு. இதோட டேஸ்ட் வந்து எப்படி இருந்துச்சுன்னா, இந்த நம்ம ஊரில் லொதல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருந்துச்சு. லொதல் வந்துட்டு நல்லா இனிப்பாக இருக்கும். இது வந்து ரொம்ப இனிப்பு கம்மி, கொஞ்சம் ஜெல்லி டைப்பில் இருந்துச்சு. ஆக்சுவலாக இது வந்து ரைஸ் ஃப்ளாரில் பண்ணுறாங்களா இல்லை வந்துட்டு மைதா மாவில் பண்ணுறாங்களான்னு தெரியல. பட் ஓகே, டேஸ்ட் நல்லா தான் இருந்துச்சு. தேங்காய்லாம் நிறைய போட்டு கொஞ்சம் ஹெல்த்தியாக இருந்துச்சு. நாங்கள் அப்படியே காரில் அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே அப்படியே டேரெக்டாக நாங்கள் செங்குராங் மார்க்கெட்டுக்கு வந்து வந்துட்டோம். இந்த மார்க்கெட்டுக்குள்ளே என்ட்ரான உடனேயே உள்ள அந்த பப்ளி மாஸ் ஃப்ரூட் வந்து வச்சுருந்தாங்க. நான் ஷார்ட்ஸில் கூட ஷேர் பண்ணியிருந்தேன்ல, அதை கட் பண்ணி சாப்பிட்ற மாதிரி. இதை பார்த்தோன்னே ஆதவுக்கு அப்பா அது வேணும் வேணும்னு ஒரே அடம் பிடிச்சி வாங்கிட்டான். அவனுக்கு அந்த ஃப்ரூட் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உள்ள ஆரஞ்சு மாதிரியே இருக்கும் பார்த்தீங்களா. அந்த ஒரு பழம் வந்து நாலு டாலர்னு வந்து கொடுத்தாங்க. நல்ல பெரிய பழம் தான். ஒரு கிலோ வந்து ஒன் ஃபிஃப்டின்னு சொன்னாங்க. அது வந்து ஒரு ரெண்டரை கிலோ பக்கம் இருந்துச்சு. அதுக்கப்புறமா வாட்டர் மெலன் வாங்கலான்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் அதுக்கு தான் மெயினாக இந்த மார்க்கெட்டுக்கே வந்தது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாட்டர் மெலன் அப்போ தான் வந்து இறங்குச்சுன்னு சொன்னாங்க.
அதில் ஒன்று வந்து வாங்கினோம். ஆனால் என்ன காயாக எடுத்துட்டாரு. காயாக எடுத்துகிட்டு வீட்டில் வந்து காயாகவே கட் பண்ணிட்டோம். கொஞ்சம் ரெண்டு நாள் போட்டிருந்தோன்னா நல்லா பழமாக இருந்திருக்கும். அவருக்கு வந்து வாட்டர் மெலன் சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையாக இருந்திருக்கும் போல். காயாக இருந்தால் என்ன, நாங்கள் ஜூஸை போட்டு குடிப்போம்லன்னு சொல்லிட்டு அப்பா பிள்ளைங்களும் நல்லா ஜூஸை போட்டு அதை குடிச்சிட்டாங்க. நான் இந்த வாரம் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். எங்கள் அப்பா வெளிநாட்டிலேருந்து ஊருக்கு வந்துட்டாங்க, இருபத்தாறு வருஷம் எங்களுக்காக வெளிநாட்டில் உழைச்சாங்க, இப்போ தான் அவங்க வந்து ரிட்டையர்ட் ஆகிருக்காங்க அப்படி சொல்லிட்டு ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, உங்கள் அப்பா உங்களுக்காக இவ்வளோ தியாகம் பண்ணியிருக்காங்க, அவங்கள நல்லா பார்த்துக்கோங்க, அவங்கள எங்கள் ப்ரோனை கூட்டிகிட்டு வாங்க, உங்கள் கூட வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இன்னொரு சில பேர் நீங்கள் ஊருக்கு போங்க, அவங்கள பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு. எனக்கும் ரொம்ப ஆசை தான் எங்கள் ப்ரூனை கூட்டிகிட்டு வந்து எங்கள் அம்மா அப்பாவை வந்து இங்கே உள்ள இடங்கள்லாம் சுற்றி காமிக்கணும், அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு கொடுக்கணும்னு ரொம்ப எனக்கு நிறைய ஆசைகள் இருக்குது. ஆனால் இந்த வருஷம் டிசம்பரில் வந்து நான் வந்து ஊருக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். எல்லோரும் ப்ரே பண்ணிக்கோங்க நல்லபடியாக ஊருக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு மாதம் லீவ் வரும் பசங்களுக்கு, ஸ்கூல் லீவ் வரும் டிசம்பரில். அந்த ஒரு மாதம் நாங்கள் ஃபேமிலியோடு போனோம்னா ஹஸ்பண்ட் வந்து ஒன் மந்த் அங்கே இருப்பாங்களான்னு தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு ஒர்க் இருக்கும், அவங்களுக்கும் ஒன் மந்த்தெல்லாம் லீவ் எடுக்க முடியாது, அவங்களுக்கு எப்போவுமே வேலை தான் இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு ஹஸ்பண்ட் வர மாட்டாங்க. ஸோ நான் மட்டும் <laughs> அப்படி போகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஒரு மாதம் வந்து பசங்களையும் அங்கே வச்சிட்ருக்க முடியாது. இவர் சொல் என் ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க, ஒரு மாதம்லாம் என்னால் பசங்களை விட்டுட்டு இருக்க முடியாது, நீ வேணால் போயிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் மட்டும் எப்படி போகிறது பசங்களை விட்டுட்டு அப்படின்னு ஒரு பெரிய டிஸ்கஷனே வந்து போயிட்டுருக்கு. நல்லபடியாக எல்லோரும் போயிட்டு எல்லோரும் திரும்பி வந்தால் நல்லாயிருக்கும். ஒவ்வொருத்தவங்களும் விட்டுட்டு போனால் மனசும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எனக்கும் பிள்ளைங்களை விட்டுட்டு போகிறதுக்கு மனசு இல்லை. போன வருஷமே ஆதை விட்டுட்டு போயே நான் ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணேன். அவனுமே ரொம்ப லோன்லியாக ஃபீல் ஆனான். பட் பிள்ளைங்களே விட்டுட்டு போக மனசு இல்லை. எங்கள் அப்பா அம்மா கிட்டே கூட்டிகிட்டு போய் காமிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசையும் எனக்கு வந்து இருக்குது. ஸோ நீங்களாம் ப்ரே பண்ணிக்கோங்க, எல்லோரும் நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக திரும்பி வரணும்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக அம்மா அப்பாவை நம்ம தானே பார்க்கணும் கடைசி காலத்தில். அவங்க கஷ்டப்படையில் கண்டிப்பாக நம்ம வந்து ஹெல்ப் பண்ணணும், அவங்களுக்கு ஒரு ஆதரவாகவும் இருக்கணும். எனக்கு என்ன அப்படின்லாம் இருக்கக்கூடாது. ஏன்னா நமக்காக தானே அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க. ஸோ அதனால் இந்த வருஷம் நான் டிசம்பரில் வந்து ஊருக்கு போகிறேன். ஊருக்கு போயிட்டு எங்கள் அம்மா அப்பா கூடலாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு முடிஞ்சால் வீடியோவும் வந்து எடுத்து ஷேர் பண்ணுறேன். எனக்கு ரொம்ப இப்போவே ஆசையாக இருக்குது எப்படா ஊருக்கு போவோன்னு சொல்லிட்டு. ஏன்னா டூ மந்த்ஸ் தானே இருக்குது. நவம்பர் அந்த மிட்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்கூல் லீவ் வந்துடும். பாதியிலே வந்து இப்போ பிள்ளைங்களுக்கு எக்ஸாம்லாம் முடிஞ்சிடும். அப்புறம் ஆதவுக்கு வந்து கான்வெகேஷன் இருக்கும் இந்த வருஷம். ஏன்னா கேஜி ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அடுத்து நெக்ஸ்ட்டு ஒன் இயருக்கு போகிறாங்க, கிரேடு ஒன்றுக்கு போகிறாங்க. அதனால் அவனுக்கு மட்டும் கான்வெகேஷன் இருக்கும். முகில் வந்து அடுத்து கே டூலேருந்து கேஜி த்ரீ போகிறாங்க. பட் பிள்ளைங்களோட எல்லோரும் சேர்ந்து போகணுன்னு ரொம்ப ஆசை. ஸோ ப்ளீஸ் எனக்கு எல்லோரும் ப்ரே பண்ணிக்கோங்க, நல்லபடியாக ஊருக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஊருக்கு வர அவ்வளோ ஆசையாக இருக்குது. ரொம்ப இங்கே தனிமையாக அப்படியே இருக்கிற மாதிரியே வந்துட்டு இருக்குது. ஒரு மாதம் இங்கே ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்கன்னா இங்கே வீட்டில் சும்மா தானே இருப்போம், அதுக்கு ஊருக்காச்சும் போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு. ஸோ வாங்கிட்டு வந்த காய்கறி எல்லாத்தையுமே எடுத்து ஃப்ரிட்ஜில் தான் வச்சிட்ருக்கேன்.
ஃப்ரிட்ஜில் எப்படி ஸ்டோர் பண்ணுறீங்க ஒரு வாரத்துக்கு காய்கறி உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் கமெண்ட்ஸில் கேட்குறீங்க. என்னோடய ஃப்ரிட்ஜு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மக்கர் தான் பண்ணும். இடையில வந்து ஹவுஸ் ஓனர்கிட்ட சொல்லி அவங்களும் வந்து வேலை பார்த்து தான் கொடுத்துட்டு போனாங்க. இருந்தாலுமே சம்டைம்ஸ் கூலிங் ரொம்ப அதிகமாக இருக்கும், சம்டைம்ஸ் கூலிங் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ நான் அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் மேனேஜ் வந்து பண்ணிக்கிருவேன். ஆனால் ஒன் வீக்குக்கு வெஜிடபிள்ஸ் வந்து தாங்கும். முன்னாடியெல்லாம் அந்த துணிப்பையில் தான் வச்சுட்ருந்தேன். துணிப்பையில் வைக்கும்போது சீக்கிரமாக கெட்டு போகிற மாதிரி இருந்தது. இப்போ வந்து பிளாஸ்டிக் கவர்ஸில் தான் வச்சிட்ருக்கேன். பிளாஸ்டிக் கவர் யூஸ் பண்ணுறது பண்ணக்கூடாதுன்னு வேறு சொல்கிறாங்க. பட் என்ன பண்ணுறது, இப்போ உள்ள சூழ்நிலைகளுக்கு அதில் வச்சா தான் வாழ முடிகிற மாதிரி இருக்குது. அதில் பிளாஸ்டிக் கவரில் வச்சு வைக்கும்போது ஒரு ஒன் வீக் வரைக்கும் எனக்கு தாங்குது. சம்டைம்ஸ் சில காய்கறிகள்லாம் கெட்டு போயிடும். கொத்தமல்லி, புதினா அந்த மாதிரிலாம் வச்சோன்னா அதை ஃபஸ்ட்டாக யூஸ் பண்ணிடணும். கீரை, வெண்டைக்காய், பூசணிக்காய் இந்த மாதிரி தண்ணி காய்கறிகளையுமே சீக்கிரமாக யூஸ் பண்ணிடணும். கேரட்டு, பீன்ஸ், பீட்ரூட்டு, அப்புறம் முட்டைக்கோஸ் இந்த மாதிரியான காய்கறிகள் தான் கொஞ்சம் நாள் தாக்கு பிடிக்கும். மற்றபடியெல்லாம் சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம குக் பண்ணிடணும். எந்த காய்கறிகள் வந்து சீக்கிரமாக கெட்டு போகும் அதை ஃபஸ்ட்டு சமைக்கிற மாதிரி பிளான் பண்ணிவிட்டு அப்புறமா மெது மெதுவாக அப்படி அந்த மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம ஈஸியாக வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம் காய்கறிகளை. ஸோ நான் மார்க்கெட் விட்டு வந்த உடனே இந்த பருப்பை வந்து அலசிட்டு தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். அன்றைக்கி வந்து நான் சாம்பார் தான் வச்சுருந்தேன், நிறைய காய்கறிகள் போட்டு. ஏன்னா சாம்பாருக்கு தேவையான முக்கால்வாசி காய்கறிகள் வந்து இருந்துச்சு. ரொம்ப நாள் ஆன மாதிரி இருந்தது. இந்த மாதிரி நிறைய காய்கறிகள் போட்டு சாம்பார் வச்சு சாம்பாரே வச்சிடலாம் அப்படின்ட்டு மதியத்துக்கும் நைட்டுக்கும் அடுத்த நாள் காலையிலுக்கும் சேர்த்து ரெண்டு நாளைக்கு வர மாதிரி சாம்பார் வச்சுட்டேன். ஏன்னா அன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு ரைஸுக்கு வச்சோன்னா அடுத்த நாள் காலையில் டிஃபன் வரைக்கும் இந்த சாம்பார் வந்து தாக்கு பிடிக்கும், அதுக்காக தான். ஸோ என்னென்ன காய்கறிகள் எடுத்துக்கிட்டேன்னா பீன்ஸு, கேரட்டு, கத்திரிக்காய், அப்புறம் இந்த பீர்க்கங்காய் இருந்துச்சு அதில் பாதி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் தக்காளி, பூண்டு, வெங்காயம் அது எல்லாத்தையுமே வந்துட்டு எடுத்துகிட்டு ஒரு ஃபுல்லாக ஒரு சட்டி நிறைய காய்கறிகள் தான் இருந்தது. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ காய்கறிகள் சாப்பிட்ணுமோ அவ்வளோ சாப்பிட்ணும். ஏன்னா காய்கறிகள் தான் நமக்கு நிறைய நார் சத்து கொடுக்கும் உடம்புக்கு, டைஜஷன் ப்ராப்ளம் வராமல். ஸோ அதனால் காய்கறிகளை போட்டு அன்றைக்கி ஃபுல்லாமே வெஜிடேரியன் தான். காய்கறி போட்டு சாம்பாரும் அப்புறமா முட்டைக்கோஸ், கேரட், பீன்ஸ் போட்டு ஒரு பொரியல். இந்த பால் காய்ப்பு வீடுகளெல்லாம் வைப்பாங்க தெரியுமா, புது வீடு பால் காய்ச்சும் போது வெஜிடேரியன் தான் சமைப்பாங்க மோஸ்ட்லி முன்னாடியெல்லாம். ஆனால் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நான்வெஜ் ஆகிடுச்சு எல்லா ஃபங்க்ஷன்லேயுமே. அப்போல்லாம் இந்த முட்டைக்கோஸு, கேரட், பீன்ஸு, பாசிப்பருப்புலாம் போட்டு தேங்காய்லாம் போட்டு ஒரு பொரியல் மாதிரி பண்ணுவாங்க. அது ரொம்ப நல்லாயிருக்கும். அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி தான் வந்து கூட்டம் வந்து பண்ணியிருந்தேன். ஸோ சின்ன வயசுலேருந்தே எங்கள் அப்பாவை நாங்கள் ரொம்பவே மிஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே வந்துட்டு எங்கள் அப்பா வந்து வெளிநாடு போயிட்டாங்க. ஊரில் அந்தளவுக்கு வேலை செட் ஆகலை. சரி வெளிநாட்டிலையாவது பொழைக்க போய் அங்கே சம்பாரிச்சாவது பொண்டாட்டி பிள்ளைங்களை காப்பாற்றலான்னு சொல்லிட்டு எங்கள் ஊர்லேயே, நான் பிறந்த ஊர் கிராமத்துலேயே இவ்வளோ வருஷம் வந்து வெளிநாட்டில் இருந்து சம்பாரிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா தான். கஷ்டம்தான். எங்கள் அப்பா வந்து பெரிய அளவு படிக்கவெல்லாம் இல்லை. படிக்காமல் வெளிநாடு போனாங்கன்னா எந்த மாதிரியான வேலை கிடைக்கணும் உங்களுக்கே தெரியும் தானே. கிடைக்கிற வேலையை பார்ப்பாங்க. க கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்காக இருக்கட்டும், ஒரு ஹோட்டல் வேலையாக இருக்கட்டும். படித்தவங்களுக்கு தான் ஒரு வேலை, படிக்காதவங்களுக்கு ஆயிரம் வேலைன்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி தான் எங்கள் அப்பாவுமே வந்துட்டு கிடைக்கிற வேலையெல்லாம் பார்த்து, கிடைக்கிற இடத்துலலாம் தங்கி, கிடைக்கிற நேரத்தில் சாப்பிட்டு, அந்த மாதிரி ரொம்பவே வந்து எங்கள் அப்பா கஷ்டப்பட்டுருக்காங்க. நான் சில நாள்லாம் நினப்பேன், நம்ம அப்பா பட்ட கஷ்டத்துக்காக தான் கடவுள் வந்து நம்மளை ஓரளவுக்கு நல்லா வச்சுருக்காங்க அப்படின்ட்டு.
ஏன்னா நீ தான் அப்படி கஷ்டப்படுற, உன் பிள்ளைங்களாவது உன்னோட கஷ்டத்தினால நல்லா இருக்கட்டும் அப்படின்னு தான் கடவுள் அந்த ஒரு ஆசீர்வாதத்தை எங்களுக்கு கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். இப்போ என்னோடய ஹஸ்பண்ட் எங்கேயாச்சும் வெளியில் போகிறாங்கன்னா என் பசங்க அவங்க அப்பாங்க அப்பாங்கன்னு கேட்டு அழுது அழுது ஏங்கி போகிறாங்கல்ல, அந்த மாதிரி நானுமே சின்ன வயசில் இருந்திருக்கேன். எல்லாருமே இருந்திருப்போம். ஏன்னா சின்ன பிள்ளையில நம்ம அம்மா அப்பா தானே நம்ம எல்லாருக்குமே உலகம். அந்த மாதிரி தான் நானுமே. எங்கள் அப்பா வந்து நான் ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்கும்போதே வந்து வெளிநாடு போயிட்டாங்க. அதனால் எங்கள் அப்பா கூட அந்த சின்ன வயசில் வந்து அதை என்ன சொல்கிறது, அந்த சைல்டுஹுட்டை வந்து அனுபவிக்கிறதுக்கான ஒரு இதுவே எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. எங்கள் அம்மாவை கம்பேர் பண்ணும்போது எங்கள் அப்பா தான் எங்களை ரொம்ப டேக் கேர் பண்ணிக்கிருவாங்க. அந்தளவுக்கு எங்களை ரொம்ப இதாக பார்ப்பாங்க. ஸோ நம்ம கூட இல்லாதனாலேயே எனக்கு அப்படி தோணுச்சா என்னன்னே தெரியல. எங்கள் அம்மாவுமே நல்லா தான் பார்த்துக்குருவாங்க. இருந்தாலுமே எங்கள் அம்மாவை விட எங்கள் அப்பா தான் எங்கள் மேலே ரொம்ப அஃபெக்ஷனாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். ஆனால் எங்கள் அப்பா என் கூட இல்லையே அப்படின்ட்டு வந்து நான் வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன். சின்ன வயசில் எங்கள் வீட்டில் இப்போ மொபைல் ஃபோனெல்லாம் வந்து கிடையாது. ஊர்லேயே ஒருத்தவங்க வீட்டில் தான் ஃபோன் இருக்கும். இப்போ தானே எல்லார் கையிலையும் ஃபோன் இருக்குது, அப்போல்லாம் ஃபோனே கிடையாது தானே. எங்கள் ஊரில் ஒருத்தவங்க வீட்டில் லேண்ட்லைன் ஃபோன் இருக்கும். அதுக்கு தான் வந்து எங்கள் அப்பா கால் பண்ணுவாங்க. ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை இல்லைனா மாதத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி தான் கால் பண்ணுவாங்க. வெள்ளிக்கிழமை தான் அதுவும் கால் பண்ணுவாங்க. எங்கள் அப்பா இருந்தது துபாயில் இருந்தாங்க ஃபஸ்ட்டு, இப்போ இருந்தது குவைத்தில். நிறைய நாடுகள் போயிருக்காங்க எங்கள் அப்பா. து துபாய், குவைத்து, கத்தார், இந்த மாதிரி கல்ஃப் கண்ட்ரிஸ்க்கு தான் போயிருக்காங்க. எங்கள் அப்பா ஃபோன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டாலே போதும், அவங்க வீட்டில் போய் டக்குன்னு ஆஜராகி நின்றுவோம் எல்லாருமே. எல்லார்கிட்டையும் எங்கள் அப்பா வரிசையாக பேசுவாங்க. ஃபஸ்ட்டு எங்கள் அம்மா பேசுவாங்க, அப்புறம் எங்கள் அண்ணன் பேசுவான், அப்புறம் எங்கள் அக்கா பேசுவா, கடைசியாக நான். எங்கள் அப்பா கிட்டே பேசுகிறதுக்கே நான் ரொம்ப வெட்கப்படுவேன், பேசவே மாட்டேன். ஏன்னா எனக்கு அந்தளவுக்கு ஒரு க்ளோஸே இல்லையா எங்கள் அப்பா கூட. அதனால எனக்கு பேசவே தயக்கமாக இருக்கும். ஆனால் எங்கள் அப்பா மேலே அவ்வளோ பாசம் இருக்கும். எங்கள் அப்பா எப்படா ஃபோன் பண்ணுவாங்க, அவங்க குரலை கேட்கணும் அப்படி சொல்லிட்டு நான் ரொம்ப ஆசையாக இருப்பேன். ஆனால் பேசுகிறதுக்கு ரொம்ப வெட்கப்படுவேன். எங்கள் அப்பா ஃபோன்லேயே அழுவார், என் பிள்ளைக்கு என்ன தெரியலையே, என் பிள்ளை என்கிட்ட பேசக்கூட மாட்டேங்குதே அப்படி சொல்லிட்டு. அப்புறம் எங்கள் அம்மா பேசுவாங்க, அப்பா கிட்ட பேசு பேசுன்னு சொல்லிட்டு. அப்போ ஃபோனை வாங்கிட்டு அப்பா அப்படி சொல்லிட்டு ஓடிடுவேன். ஸோ அதெல்லாம் இப்போ நினைக்கல எனக்கு சிரிப்பாக வந்திருக்கு. இன்னும் ஒரு சில பேர் ஊர்லலாம் என்ன சொல்லுவாங்க தெரியுமா, உங்கள் அப்பா வந்துட்டு இங்கே வரமாட்டார் உங்களை பார்க்க, சும்மா விளையாட்டுக்கு சொல்லுவாங்க, என்னைய வந்து டீஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி. உங்கள் அப்பா வரமாட்டார், அங்கேயே உங்கள் அப்பா வந்து கல்யாணம் வேறு கல்யாணம் பண்ணிவிட்டு அங்கேயே செட்டில் ஆகிட்டாரு, அங்கே அவருக்கு வேறு குழந்தைங்க இருக்காங்க, வேறு ஃபேமிலி இருக்குது, இங்கே வந்து உங்களை பார்க்க வரமாட்டார் சொல்லுவாங்க. அதை வந்து நான் நம்பிக்கிட்டு அப்படியே கண்ணீர் விட்டு தர தரையாக அழுதுருவேன். இல்லை நீங்கள் பொய் சொல்கிறீங்க, எங்கள் அப்பா வந்து எங்ககிட்ட வார வாரம் பேசுகிறாங்க, அவங்க இங்கே வருவாங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் எங்கள் அப்பா கேட்பாங்க ஃபோனில், உனக்கு என்னம்மா வாங்கிட்டு வரேன்னு கேட்டால், எனக்கு கொலுசு வாங்கிட்டு வாங்க, நெத்திச்சுடி வாங்கிட்டு வாங்க, ஒட்டியாணம் வாங்கிட்டு வாங்க, வளையல் வாங்கிட்டு வாங்க அப்படிலாம் சொல்லுவேன். அப்போல்லாம் நமக்கு இந்த சின்ன பிள்ளையில பொம்பளை பிள்ளைனால மேக்கப் பண்ணணும். அப்போல்லாம் இந்த ஸ்கூலில் ஆண்டு விழா அதெல்லாம் வரும்போது டான்ஸ் ஆடுவேன்னா, அப்போல்லாம் என்கிட்ட எது இல்லையோ அதெல்லாம் நான் எங்கள் அப்பா கிட்ட சொல்லுவேன். ஸோ எங்கள் அப்பாவுமே கரெக்டாக எல்லாமே வந்து வாங்கிட்டு வருவாங்க. ஸோ அதெல்லாமே இப்போல்லாம் ரொம்ப ஞாபகத்துக்கு வருது. இப்போ வந்து எங்கள் அப்பா வரும்போது உங்களுக்கு என்னம்மா வேணும் அப்படின்னு வந்து கேட்டாங்களா, அப்போ எனக்கு தோணுச்சு, நம்ம அப்பா கிட்ட சின்ன பிள்ளையில இப்படிலாம் சொன்னோமே, இப்போ வந்து அப்பா நீங்கள் எதுவுமே வேண்டாம்ப்பா, நீங்கள் நல்லபடியாக வந்தால் போதும் அப்படின்னு வந்து சொல்கிற அளவுக்கு நம்ம வந்து பக்குவமாயிட்டோம். அப்பா வரும்போது நிறைய ட்ரெஸ் எல்லாம் எங்களுக்கு எடுத்துகிட்டு வருவாங்க, அங்கே உள்ள ட்ரெஸ் எல்லாமே.
நல்லாயிருக்கும் குவாலிட்டி இதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய வந்து மிஸ் பண்ணியிருக்கோம். மிஸ் பண்ண எல்லா விஷயங்களையும் இப்போ மொத்தமாக சேர்த்து டிசம்பர் மாதம் ஊருக்கு போனால் அப்பா கூட இருந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி நல்லா என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். நல்லபடியாக ஊருக்கு போகணுன்னு திரும்பவும் சொல்கிறேன், எனக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. அப்படியே பேசிக்கிட்டே சமைச்சு முடிச்சாச்சு. அன்னைக்கு சாப்பாடு சாம்பார், முட்டைக்கோஸ் பொரியல், அப்புறம் முட்டையும் அவிச்சாச்சு. ஸோ சூப்பராக லஞ்சு சாப்பிட்டாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.